ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ்க்கு சூப்பரான காலையிலேயே இட்லிக்கு வந்து மட்டன் குழம்பு வச்சாச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்து அவசர அவசரமாக பொடி கடையில் வாங்கி எல்லா பவுடரும் போட்டு ஈஸியாக சூப்பராகவே இருந்துச்சு. சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு. இது இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக செஞ்சாச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து காலிஃப்ளவர் பொரித்து எண்ணெய் தான் மீதி இருந்துச்சு, அதை ஊற்றிருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக இது ரோஜா இதழ், கல்பாசி கொஞ்சம், நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாமே எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த கரம் மசாலா போடும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். எண்ணெய் அது எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயம். அவசரமாக செய்யும்போது நம்மளுக்கு பெரிய வெங்காயம் தான் ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் வதங்குறதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, இதெல்லாமே மிக்சியில் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், தேங்காய் போடாமல் கூட செய்யலாம், ஆனால் கொஞ்சமாக தான் போடணும். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்குலாம் தேங்காய் அதிகமாக போடக்கூடாது. ஒரு கீத்து தேங்காய், ஒரு அஞ்சு முந்திரியெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இங்கே வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அதில் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு தான், இந்த ஸ்பூனுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கினதுக்கப்புறம் தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் ஆச்சி மட்டன் மசாலா, எல்லாமே கடையில் வாங்கின பொடி. அவசரத்துக்கெலாம் எதுவுமே வறுத்து அரைக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை, பசி ஆகுது. அதனால் இது செய்யும்போதே மணி எட்டு தான் ஆரம்பித்தோம். முக்கால் கிலோ மட்டன், நல்லா ஃப்ரெஷ்ஷான முக்கால் கிலோ மட்டன், இளம் மட்டனாக இருக்குது. இது மட்டனையும் எண்ணெய் போட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, குழம்புக்கு எவ்வளோ தேவையோ பத்தலைன்னா கூட அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். நல்லா இந்த உப்பு இதில் போட்டு நம்ம வதக்கும்போது மட்டன்லாம் நல்லா உப்பு பிடிச்சிக்கும். நல்லா இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சே வதக்கிக்கோங்க. இந்த வதங்குறதுல நல்லா டேஸ்ட் இருக்கும். அப்புறம் ரெண்டு தக்காளியும் அரைச்சி வச்சு ஊற்றிருக்கிறேன். இப்படி நல்லா அரைச்சி போடும்போது நல்லா கிரேவி கிடைக்கும். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு போட்டு அந்த மட்டன் சாப்பிடும்போது அந்த உருளைக்கிழங்கும் அந்த மட்டனோட டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். இது வேண்டான்னா நீங்கள் போடாமல் கூட செஞ்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா சிம்லேயே வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றி எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா குக்கர் மூடி போட்டு நம்ம குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. இட்லிக்கெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு நான் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் குக்கரில் வைக்கும்போது ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கனாலும் குக்கரில் அவ்வளோவா தண்ணி வற்றாது. இப்போ மூடி போட்டு மட்டன் எந்த அளவுக்கு எத்தனை விசில் விட்டால் அந்த அளவுக்கு வேகமாக அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு ஏழு விசில் விட்டோம். மட்டன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக நம்ம பார்க்குறக்கே தக தகன்னு நல்ல வாசனையோட மட்டன் குழம்பு ரெடி. இப்போ குக்கர்லேருந்து எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே கொதிக்க விடணும். அப்படியே எடுத்து நம்ம பரிமாறக்கு இப்படி கொதிக்க விடணும். அதில் உள்ள பச்சை வடையெல்லாம் உள்ளே தான் இருக்கும். நம்ம இப்படி கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லி இலையும் தூவி இறக்கிட்டிங்கன்னா இட்லிக்கு சூ இட்லிக்கு தான் வச்சுருக்கேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட வச்சுக்கலாம். மீதி இருந்ததுன்னா மத்தியானம் சாதத்துக்கு வச்சுட்டிங்கன்னா ஒரே சமையலில் மூணு நேரம் கூட வச்சுக்கலாம். நைட்டுக்கு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.